வாழக்கூடும் வாழ்வை பாலின் கிணற்றில் தள்ளிய மதுவை ஒழிப்பதற்காக எம் மாணவர்கள் பேரணியை நடத்தி வருகிறார்கள்.
தன்னிலை மறக்கத்தானே வழியை தேடும் சாபம் நான். உணர்வினை மறந்து, உண்மை நிலை மறந்து, கனவுக்குள் காலம் செல்ல உயிர் குடிக்கும் பேய் நான். ஓடி ஆடி விளையாடி சிரித்து மகிழும் இளைஞர்கள் ஒரு மூலையில் முடங்கி கிடக்க செய்வேனே. விஷத்தை அமுதமாய் வழங்கி விடுவேன். நரை விழுந்து பல் விழுந்து தடியூன்று முன்னே பிஞ்சிலேயே பழுத்து உதிர்த்து விடுவேன். இந்த சுதந்திர பூமியில் எனக்கு அடிமையாகாமல் இருந்துட முடியுமா? <laughs> நான் யாருன்னு தெரியுதா? நான் தான் போதையின் ராஜா. இன்னைக்கு இந்த உலகத்துல என்ன தெரியாத மனிதர்களே இருக்க முடியாது. எல்லாரோட மனசுலயும் என்னோட ராஜ்யம் தான் கொடி கட்டி பறக்குது. நான் தான் கொஞ்சம் கொஞ்சமா மனிதர்களை கொல்லக்கூடிய இனிமையான விஷம். இந்த முட்டாள் மனிதர்கள் என்னை உபயோகப்படுத்தி விட்டு அவங்களோட மரணத்தை அவங்களே தேடிக்கிறாங்க. நான் இந்த சொர்க்கத்தையே சுடுகாடா மாத்திட்டு இருக்கேன். இந்த உலகத்துல இருக்கிற எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் என்னால பாதிக்கப்பட்ட நோயாளிகள் தான் நிரம்பி வழிறாங்க. நான் இந்த மனிதர்களை மிருகமா மாத்திட்டு இருக்கேன். இந்த மனித சமுதாயத்தை மரண பயத்துல ஆட்டி படைச்சிட்டு இருக்கேன்.
பலவீனமான மனுஷங்க அத்தனை பேரையும் நீ உன் வசப்படுத்தி வச்சிருக்க. இந்த கொடூரமான குணம் எதுக்கு உனக்கு? இப்போ உன்னுடைய கடைசி நேரம் நெருங்கிடுச்சு. நீ செய்யற பாவங்கள் எல்லாம் இதோட முடிய போகுது.
ஏ பெண்ணே, உனக்கு என்ன தெரியும்? இந்த மனிதர்கள் அவர்கள் உயிரை விட என்னதான் அதிகமா நேசிக்கிறாங்க. நான் இல்லைன்னா உங்களுக்கு நிம்மதியே இல்லை. பான்பராக், பீடி, சிகரெட், கஞ்சா, போதை மருந்து, இவங்க எல்லாரும் என்னோட கூட்டாளிங்க தான். என் கூட்டாளியோட வேலையை பாக்குறியா நீ?
ஏ கவிதா, எங்கடி இருக்க? எவ்வளவு நேரம் ஆகுது? எனக்கு சோறு போடுற நினைப்பு இருக்கா இல்லையா?
பொறுப்பா ஒரு பிள்ளைக்கு அப்பாவா இருக்க முடியல, சாப்பாடு கேட்டு அதிகாரம் பண்ணிட்டு உட்காந்துருக்கேன். 10 பைசா சம்பாதிக்க வழி இல்லை. இருக்கிற காசுல இந்த வீணா போன சாராயத்தை குடிச்சு அழிச்சிட்டேன். வீட்டுல அரிசி இருக்கா உனக்கு சோறு வடிக்க? அம்மா பேசாதம்மா, அவரை கண்டதும் திரும்பி பேசி சண்டை வந்துட போகுது. இந்த பழைய கஞ்சி தான் இருக்கு, குடி.
பழைய கஞ்சா நாள் பூரா வெளியே வந்து வீட்டுக்கு வந்தா சோறு போட கஷ்டமா இருக்கா உனக்கு?
வீட்டுல அரிசி இருக்காயா உனக்கு சோறு வடிக்க? புள்ளைய நானும் சரியா சாப்பிட்டே ஒரு வாரம் ஆகுது. இருக்கிற அரிசி வடிச்சு கொட்டி தானே தின்ன. குடி குடிச்சு குடியை கெடுத்துட்டு உட்காந்துருக்க. ஏதோ 4 வீட்டுல வேலை செஞ்சு என் புள்ளைய படிக்க வைக்கிறேன், அவ்வளவுதான் என்னால முடியும்.
என்ன கூட கூட பேசுற?
இந்த உதாரணம் போதுமா பெண்ணே உனக்கு? இவர்களின் நிலைதான் அழகான குடும்பம், ஆனால் நிம்மதி இல்லை.
பார்த்தேன் பார்த்தேன், நீ காட்டியது முதல் பாதி. பிறகு என்ன நடக்கவிருக்கிறது என்று தெரிந்து கொள்வோம். நிக்க கூட நேரம் இல்லாம கீழே விழுந்து கிடக்குறா பாரு. அப்பா தினமும் இதுதானே குடிக்கிறாரு, அப்படி இதுல என்னதான் இருக்கு? அம்மா குடிக்கல, ஆனா தினமும் அழுகுறாங்க. அப்பா குடிக்கிறாரு, ஆனா அவர் சந்தோஷமா இருக்கிறாரு. அப்ப இதுதான் சந்தோஷத்தை கொடுக்குதா? இல்ல சந்தோஷத்தை நானும் குடிச்சு பார்த்தா என்ன? ஐயோ ஐயோ கடவுளே, ஏன்டா இந்த புத்தி உனக்கு? உங்க அப்பனை போல நீயும் இருக்கி. அவனால தினமும் நான் அழறேன். இனிமே உன்ன நினைச்சு அழ வச்சாத. யோ பாரியா, யோ பாரியா, யோ உன்னால என் புள்ள என்ன பண்ணி வச்சிருக்கான்னு பாரியா.
அவன் என்னடி பண்ணா?
நீ வச்சிருந்த பாட்டில எடுத்து குடிச்சிட்டாயா? உங்க அப்பனுக்கு சொல்லி சொல்லி பார்த்த திருந்த மாதிரி இல்ல. அவ்வளவு ஏன் சமீபத்துல நடந்த ஒரு சம்பவத்தை போடுறேன் கேளு.
துயரம் படிந்துள்ள வீதிகள். துக்கம் விலகாத வீடுகள். பறிபோன உறவுகளின் நினைவுகளில் உறைந்திருக்கும் கருணைபுரம்.
அதெல்லாம் ஒன்றும் பேச முடியல. தெருவாயில கூட பேச முடியல. சின்ன பையனா.
விஷ சாராயம் அருந்தி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 63ஆக உயர்ந்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் பாலாஜி இணைந்திருக்கிறார். பாலாஜி, இன்றும் உயிரிழப்பு உயர்ந்திருக்கிறது. உயிரிழப்பு எண்ணிக்கை 63ஆக உயர்ந்திருக்கிறது. சிகிச்சையில் இருப்போரின் நிலவரம் என்ன? விவரங்களை சொல்லுங்க.
பாண்டி, விழுப்புரம் உள்ளிட்ட பல்வேறு மருத்துவமனைகளில் தொடர்ந்து சிகிச்சையான அளிக்கப்பட்டு வருகிறது. இன்று காலை வரை 62ஆக இருந்த உயிரிழப்பு தற்போது சேலம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நபர் ஒருவர் இறந்துள்ளதால் 63ஆக தற்போது உயர்ந்துள்ளது. சக்தி.
அம்மா, என்ன மன்னிச்சிடுமா. இதெல்லாம் எனக்கு கேட்கவே பயமா இருக்கு. அப்பா குடிக்கிறத பார்த்து அது சந்தோஷம் தரும்னு நினைச்சிட்டேன். அப்ப குடிச்சிட்டேனே, அப்ப நான் செத்துருவேனாமா? இல்லடா கண்ணு, நீ வந்து தெரியாம பண்ணிட்ட. இனிமே அந்த வீணா போன விஷயத்தை பத்தி யோசிக்காதடா.
ஐயோ சாமி, ஏன் சாமி இப்படி பண்ணிட்ட? அப்பா, நான் சந்தோஷமா இல்லடா, நான் அதுக்கு அடிமை ஆயிட்டேன். என்னால வெளியே வர கஷ்டமா இருக்கு. ஆனாலும் நான் இனிமே அதை தொட போறதில்ல.
இப்போ தெரியுதா, உன் ராஜ்யம் இன்னையோட அழிய போகுது. அன்பான குடும்பமும் நண்பர்களின் ஆதரவும் உடல் பயிற்சியும் நல்ல உணவும் கலை வடிவங்களில் மனதை செலுத்துதலும் பரம்பொருளின் ஞானமும் தியானமும் இருந்தால் இந்த கொடிய நோயிலிருந்து வெளிவரலாம். இந்த கொடிய விஷத்தை அருந்தினால் என்னென்ன விளைவுகள் ஏற்படும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள்.
போதைப் பொருட்கள் போதை ஏற்றிக் கொள்வதற்காகவும் பொழுதுபோக்கிற்காகவும் மக்களால் உட்கொள்ளப்படுகின்றன. போதைப் பொருள் பழக்கம் உடல் நலத்திற்கும் சமூக நலத்திற்கும் பெரும் ஊறு விளைவிக்கும் பிரச்சனையாகும். இதனால் தனி மனிதன், சமுதாயம் என பல வகைகளில் பாதிப்புகள் உண்டாகின்றன. போதைப் பொருட்களில் மதுபானம், புகையிலை, அபின், ஹெராயின், கஞ்சா, பான் மசாலா மற்றும் போதையேற்றும் இன்ஹேலர்கள் என பல வகைகளும் அடங்கும். இந்த புகையிலையின் வலையில் பல பேர் மாட்டியிருக்கிறார்கள். இது கன்னத்தின் சதையில் கேன்சரை வழிவகுக்கும். நம் மனதை கட்டுப்பாடு இல்லாமல் மாற்றிவிடும். நிறைய சின்ன பசங்க கூட இந்த வலையில் மாட்டியிருக்கிறார்கள். இந்த கன்னத்தின் சதையெல்லாம் மறிச்சு ஒண்ணுமே இல்லாம ஆகிடும். ஒரே ஒரு பருக்க சோறு கூட வாயில போட முடியாது. இந்த பழக்கத்தினால் இறந்தவர்களின் எண்ணிக்கை மிக அதிகம். இந்த புகை பிடிப்பதை ரொம்ப கௌரவமா பெருமையா நினைக்கிறாங்க. ஆனா இதை பிடிப்பதால் நுரையீரல் பாதிக்கப்பட்டு காச நோய், தொண்டை மற்றும் நுரையீரல் புற்றுநோய்கள் ஆகியவற்றை வழிவகுக்கின்றன. இந்த போதைப் பொருள் பழக்கத்தினால் நிறைய நல்ல மனிதர்கள் கூட பொய், திருட்டு மற்றும் கொலை செய்யக்கூட தயங்குவதில்லை. இந்த பழக்கத்தினால் பல கோடீஸ்வரர்கள் கூட தெருக்கோடியில் நிற்கிறார்கள். இளைஞர்களின் தோற்றமோ விரைவில் முதுமையடைகிறது.
சாதனைகள் காத்து கிடக்க, சரித்திரங்கள் தன் பக்கங்களை இளைஞனே உனக்காய் விரித்து வைத்திருக்க, நீ ஏன் உனக்காய் குழி வெட்டி நீயாய் விழ ஆசைப்படுகிறாய்? இளைஞனை ஏதாவது போதைக்கு எப்போதும் அடிமையாகாமல் சுயமாய் மூளையை சிந்திக்க விடு. சுதந்திர பூமியில் போதைக்கு அடிமையாகாமல் நீ நீயாயிருந்து விடு. நன்றி.
I request our PG and the young inspector to present a few words. I request my Sub-Inspector sir to present a few words.
A warm good morning to all students and teachers. ரொம்பவே நல்லா இந்த ப்ரோக்ராம் பண்ணியிருந்தீங்க. இன்றைய சுச்சுவேஷனுக்கு தேவையானது. ரீசெண்டாக ஒன் வீக் ஃபுல்லாகவே வந்துட்டு நம்ம டிஸ்ட்ரிக்டில் என்ன நடந்துச்சு அப்படின்ட்டு கரெக்டான டைமில் ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் மாதிரி பண்ணியிருந்தீங்க. ஸோ இந்த ஏஜில் நீங்கள் வந்துட்டு கரெக்டாக பண்ணுறீங்க. நீங்களும் வந்துட்டு அந்த ட்ரக்ஸு அடிக்ட் ஆகக்கூடாது. உங்கள் ஃபேமிலியில் யாருனா அந்த மாதிரி இருந்தாலுமே வந்துட்டு அவங்களுக்கு அவேர்னஸ் பண்ணி அதை ஸ்டாப் பண்ணணும். ஃப்யூச்சர் ஜென்ரேஷன் நீங்கள் தான். இதை வந்துட்டு நாங்கள் கொண்டு போய் சேர்க்குறத விட நீங்கள் வந்துட்டு நல்லா ரீச் பண்ண முடியும். அதாவது அந்த அவேர்னஸை நல்லா ரீச் பண்ணி கொண்டு போக முடியும். நல்லா பண்ணியிருக்கீங்க. ஃப்யூச்சரில் நல்லா பண்ணுங்கள். Thank you.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து திருக்கோவிலூர் ஆய்வாளர். இப்போ இந்த அவேர்னஸ் வந்து இந்த சின்ன குழந்தைங்க பண்ணது வந்து ரொம்ப வியப்பாகவும் நல்லாவும் இருந்துச்சு. அதுவும் இந்த நேரத்தில் வந்து ரொம்ப இது தேவையான ஒன்று. எஸ்ஐ சொன்ன மாதிரி சரியான நேரத்தில் வந்து சரியான நேரத்தில் இந்த விழிப்புணர்வு வந்து இதை ரெடி பண்ணியிருக்காங்க மேடம். அவங்களுக்கு வந்து இதை முதல்ல வந்து நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இப்போ போதைப் பொருள் வந்து இப்போ நிறைய வகையாக இருக்குது. இப்போ முதல்ல நமக்கு தெரிஞ்சது வந்து இப்போ டாஸ்மார்க்கில் கிடைக்கக்கூடிய அந்த போதை சாராயம்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம அதில் வந்து அதுக்கு அடுத்த கட்டத்தில் வந்து இப்போ கஞ்சா தான் வந்து இப்போ அதிகமாக பரவிக்கிட்டு இருக்குது. இதுக்கு வந்து நம்ம கவர்மெண்ட்டே வந்து இப்போ ஸ்டாப் பண்ணுறதுக்கு ஃபுல்லாக அவேர்னஸ் பண்ணுறாங்க. ப்ளஸ் வந்து நிறைய வந்து வகட்டு போடுறாங்க. இதில் வந்து இப்போ கஞ்சாவனால வந்து நமக்கு ஏற்படக்கூடிய விளைவு, அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், இது சம்மந்தமாக வந்து போலீஸ் மூலியமாக வந்து அவேர்னஸ்ஸு எல்லாமே ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. முதல்ல வந்து ஸ்கூல்ஸு, காலேஜு இது மாதிரிலாம் அவேர்னஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அடுத்த கட்டமாக வந்து பப்ளிக்கு இருக்கிற கிராமங்கள் தோறும் சென்று வந்து அவேர்னஸ் பண்ணாங்க. இப்போ அடுத்து வந்து ஸ்கூல் மூலியமாகவும் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. அதில் தான் இவங்க வந்து முதல் கட்டமாக பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்து இவங்களுக்கு ரெண்டாவது தடவையும் வந்து அந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ என்னென்னா, போதைப் பொருள் அப்படின்னா நிறைய வகை இருக்குது. இதில் கஞ்சான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கெனபின். மாணவர்கள் கொஞ்சம் இப்படி வந்துருங்கம்மா, கொஞ்சம் க்ளோஸில் வந்துருங்க, கொஞ்சம் கிட்ட என்னப்பா.
மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இப்போ வந்து நிறைய வந்து இப்போ இந்த கஞ்சாவுடைய புழக்கம் அதிகமாக இருக்கு. இப்போ கஞ்சாவனால பாதிப்பு எப்படி ஏற்படுது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஒருத்தன் வந்து இப்போ கஞ்சா குடிக்கிறானோ இல்லை எந்த ஒரு போதை வஸ்தை ஒருத்தன் யூஸ் பண்றான்னா அவனுக்கு வந்து நிலைத்தன்மை போயிடும். அதே மாதிரி வந்து இந்த கூச்சம், இந்த மாதிரியான ஒரு அத்தியாவசியமான, இப்போ அதாவது ஹியூமன் பீயிங்க்கு தேவையான அத்தியாவசியமான சில உணர்வுகள் வந்து அதனால் முடக்கப்படும். சிலன்னு இல்லை, நிறைய வந்து இருக்கக்கூடிய நமக்கு அந்த அச்சத்தன்மை இந்த இது எல்லாமே போயிடும். போதை வஸ்தை வந்து நம்ம யூஸ் பண்ணோம்னா அது போயிடும். இப்போ அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து சின்ன வயசுல வந்து இப்போ 3 வயசு வரைக்கும் நமக்கு வந்து அந்த நிலைத்தன்மை வந்து இருக்காது. அது சிறுமூளை வளர்ற வரைக்கும் இருக்காது. இப்போ இந்த போதை வஸ்தை நம்ம யூஸ் பண்ணும்போது வந்து சிறுமூளை பாதிக்கிறதுனால தான் நமக்கு வந்து அந்த நிலைத்தன்மை இருக்காது. சின்ன குழந்தைங்க எப்படி வந்து தடுமாறி நடக்கிறாங்களோ அதே மாதிரி தான் இந்த போதை வஸ்தெல்லாம் யூஸ் பண்ணும்போது, கொஞ்சம் கிட்ட வந்துருங்கப்பா, ரோட்டு கேப். போதை வஸ்தை யூஸ் பண்ணும்போது வந்து அவங்களுக்கும் அந்த நிலைத்தன்மை இருக்காது. மறுபடியும் அவங்க அந்த மூளையோட சிறுமூளை வந்து வேலை செய்யும் போது தான் மறுபடியும் அந்த நிலைத்தன்மையெல்லாம் வரும், அந்த கூச்ச சுபாவம் அதெல்லாம் வரும். அதனால இதை அடிக்கடி யூஸ் பண்ணால் இதே நிலைமை வந்து கண்டினியூ ஆகும். மூளையில் இருக்கக்கூடிய அந்த நரம்பு மண்டலத்தில் வந்து பாதிச்சு எல்லா உடல் உறுப்புகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இதனால் ஏற்படக்கூடிய இழப்பு வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து நமக்கு தெரியாது, போக போக தான் தெரியும். அதுலேயும் முக்கியமாக கஞ்சா மாதிரியான பொருள் வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது பின்னாடி பின்விளைவு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் சீக்கிரமாகவே வந்து நமக்கு அந்த பாதிப்பு வந்து அதிகமாகிட்டே போயிட்டே இருக்கும். இதை கட்டுப்படுத்துறதுக்கு தான் நம்ம வந்து இந்த அவேர்னஸ் பண்ணுறது இதெல்லாம். இப்போ வந்து உங்கள் ஸ்கூலில் இல்லை உங்கள் ஸ்கூல் பக்கத்தில் வந்து உங்கள் ஸ்கூல் பக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள்ல இல்லை உங்கள் வீடு பக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து கடைகளில் வந்து ஏதாவது இந்த ஹான்ஸு, கோட்பா அது மாதிரி பொருள்லாம் விற்றாங்கன்னா நீங்கள் வந்து எங்களுக்கு தகவல் தெரிவிக்கலாம். அது மாதிரி கஞ்சா இது மாதிரி எங்கேயாவது புழக்கம் இருக்குன்னாலும் மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் வந்து தகவல் தெரிவிக்கலாம். அதுக்கு வந்து நாங்கள் கடைசியாக வந்து எங்கள் ஃபோன் நம்பரை கொடுக்குறோம். அவங்களுடைய தகவல் யார் கொடுக்குறாங்களோ அவங்களுடைய எந்த ஒரு அடையாளமும் நாங்கள் சொல்ல மாட்டோம். அதாவது அவங்களோட யார் ஃபோன் பண்ணாங்க, யார் எங்களுக்கு தெரிவித்தாங்க அப்படிங்கிறத வந்து நாங்கள் சொல்ல மாட்டோம்.
அதனால வந்து இப்போ இந்த நீங்கள் கொடுக்குற அந்த தகவல் வந்து நிறைய மாணவர்களையோ இல்லை வந்து பொதுமக்களையோடைய உயிர்களை காப்பாற்றும், அவங்களுக்கு வந்து அது நல்லா வந்து ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரி இது பண்ணும். அதனால் வந்து முதல்ல நீங்கள் வந்து உங்கள் ஊரில் இல்லை உங்கள் இடத்துல வந்து ஏதாவது இது மாதிரி போதைப் பொருள் விற்கிறாங்க, இல்லை போதைப் பொருள் நடமாட்டம் இருக்குது அப்படின்னு தெரிய வரும்போது காவல்துறைக்கு வந்து நீங்கள் எல்லாம் தெரிவித்து ஒத்துழைப்பு கொடுக்கணும். இதை வந்து ஒரு வாய்ப்பாக நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸ்டேஷன் நம்பர் சொல்லுப்பா. காவல் நிலையத்தோட நம்பரை வந்து நாங்கள் சொல்கிறோம், ப்ளீஸ் நோட் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபோன் எடுத்துக்கோங்க.